வணக்கம். நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட இந்த ஆதாரம் நம்ம எல்லாருக்குள்ளயும் ஒளிஞ்சிட்டு இருக்கிற ஒரு பிரம்மாண்டமான சக்திய பத்தி பேசுது. அதுதான் நம்ம ஆழ்மனம்.
ம் Subconscious mind.
ஆமா, சில சமயம் நம்ம எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத சுவர் நம்மள தடுத்து நிறுத்துற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும் இல்லையா?
நிச்சயமா வரும், ஒரு அதிருஷ்ய தடை மாதிரி.
அந்த சுவர் வேற எதுவும் கிடையாது, நம்ம ஆழ்மனம் தான் கட்டுதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. இன்னைக்கு உங்க வாழ்க்கையோட இந்த மறைக்கப்பட்ட இயக்குனர் எப்படி வேலை செய்யறாருன்னு ஆழமா அலசி பார்க்க போறோம்.
ரொம்ப சுவாரஸ்யமான தலைப்பு.
இத ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இதுல வர்ற ஒரு சின்ன கதையை உங்ககிட்ட சொல்லணும். ரொம்ப திறமையான ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர், வேலையில கெட்டிக்காரர்.
ஓகே.
ஆனா ஒவ்வொரு தடவையும் ப்ரொமோஷனுக்கான இன்டர்வியூல மட்டும் தோத்து போயிடுறாரு. என்ன காரணம்னு பார்த்தா, அவரோட மனசுக்குள்ள நான் இந்த பதவிக்கு தகுதியானவன் இல்லைன்னு ஒரு நம்பிக்கை ஆழமா பதிஞ்சு போயிருக்கு.
ஆ, இதுதான் இம்பாஸ்டர் சிண்ட்ரோமோட ஆரம்பம்.
கரெக்ட். நம்ம அறிவு ஒரு பக்கம் இழுத்தாலும் இந்த நம்பிக்கை அவரை இன்னொரு பக்கம் இழுக்குது. இது எப்படிங்க நடக்கும்?
இதுதான் இந்த முழு விவாதத்தோட மையப்புள்ளி. நம்ம புறமனம், அதாவது கான்ஷியஸ் மைண்ட், ஒன்னு அடையணும்னு ஆசைப்படும்.
ஆமா.
ஆனா நம்ம ஆழ்மனம், அதாவது சப்கான்ஷியஸ் மைண்ட், அதை நம்பலேனா நமக்குள்ளேயே ஒரு பெரிய யுத்தம் நடக்கும். நாம ஜெயிக்கணுமா தோக்கணுமாங்கிறத முடிவு பண்றது பெரும்பாலும் அந்த ஆழ்மனமா தான் இருக்கு.
அப்போ அந்த ஆழ்மனம் தான் உண்மையான பாஸ்?
சொல்லப்போனா அப்படிதான். இன்னைக்கு நாம பார்க்க போறது நம்ம நம்பிக்கைகள், பல வருஷ பழக்க வழக்கங்கள், ஆழமான உணர்ச்சிகளோட இருப்பிடமான இந்த ஆழ்மனம் எப்படி நம்ம வாழ்க்கையோட கதையை எழுதுதுங்கிறத பத்தினா.
சரி, அப்போ இதை இன்னும் கொஞ்சம் தெளிவா புரிஞ்சுக்கலாம். இந்த ஆதாரம் நம்ம மனச ஒரு பனிப்பாறையோட, அதாவது ஐஸ்பர்கோட ஒப்பிடுது.
ஆமா, இது ஒரு பிரபலமான உவமை.
கடலுக்கு மேல தெரியிற அந்த சின்ன நுனி, அதாவது ஒரு பத்து சதவீதம் தான் நம்ம புறமனம்.
கரெக்ட்.
இதுதான் தர்க்க ரீதியா யோசிக்கிறது, கணக்கு போடுறது, முடிவெடுக்கிறதுன்னு நம்மள பிஸியா வச்சிருக்கு.
ஆனா சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, கடலுக்கு அடியில மறைஞ்சிருக்கிற அந்த தொண்ணூறு சதவீத பிரம்மாண்டமான பகுதி தான் நம்ம ஆழ்மனம்.
தொண்ணூறு சதவீதமா?
ஆமா, உண்மையான பவர் ஹவுஸ் இதுதான். நீங்க யாரு நினைக்கிறீங்களோ அந்த நம்பிக்கை, சின்ன வயசுல இருந்து நீங்க கத்துக்கிட்ட பழக்க வழக்கங்கள், உங்க மனசுக்குள்ள புதைஞ்சு கிடக்கிற பயங்கள், ஆசைகள், உங்க வாழ்நாள் ஞாபகங்கள், உள்ளுணர்வுன்னு எல்லாமே இந்த தொண்ணூறு சதவீதத்துக்குள்ள தான் அடங்கியிருக்கு.
ம்.
இது ஒரு மாபெரும் டேட்டாபேஸ் மாதிரி.
அப்போ அதுக்கு ஓய்வே கிடையாதா? நம்ம தூங்கும்போது கூட அது வேலை செய்யுமா?
கண்டிப்பா, அதுக்கு ஓய்வே கிடையாது. அது இருபத்தி நாலு மணி நேரமும் இயங்கிக்கிட்டே இருக்கும். நீங்க கவனிக்காதப்ப கூட உங்க இதய துடிப்பு, ஆமா, உங்க சுவாசம், உங்க உடல் வெப்பநிலைன்னு எல்லாத்தையும் கட்டுப்படுத்துறது அதுதான்.
சுவாசம்.
இந்த ஆதாரம் அதுக்கு ஒரு அருமையான பேர் சொல்லுது.
என்னது?
தானியங்கி விமானி.
அதாவது ஆட்டோ பைலட்.
ஓ, ஆட்டோ பைலட். இது நல்லா இருக்கு.
நம்ம எல்லாருக்குமே இந்த அனுபவம் இருக்கும். வண்டியில எங்கேயோ யோசிச்சுக்கிட்டே போவோம், திடீர்னு பார்த்தா வீட்டுக்கு வந்து சேர்ந்திருப்போம். அந்த வழிய பத்தி யோசிச்சு கூட இருக்க மாட்டோம்.
ஆமா, பல தடவை நடந்திருக்கு. அந்த வேலையை செஞ்சதுதான் உங்க ஆழ்மனதின் தானியங்கி விமானி.
எனக்கு இதுல படிச்ச ஒரு வரி ரொம்ப ஆழமா பதிஞ்சிருச்சு. உங்கள் வெளி உலகம் உங்கள் உள் உலகின் பிரதிபலிப்பு.
மிக முக்கியமான வரி.
அதாவது வெளியில நம்ம வாழ்க்கையில என்ன நடக்குதோ அது நம்ம ஆழ் மனசுக்குள்ள என்ன பதிஞ்சிருக்கோ அதோட ஒரு கண்ணாடி பிம்பம் தான் சொல்றாங்க. கேட்கவே ஆச்சரியமா இருக்கு.
இதை இப்படி புரிஞ்சுக்கலாம். நம்ம ஆழ்மனம் ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி. சின்ன வயசுல நம்ம சுத்தி இருந்தவங்க சொன்ன விஷயங்கள், நமக்கு கிடைச்ச அனுபவங்கள்,
ஹம் நம்ம பார்த்த சம்பவங்கள்.
கரெக்ட். இது எல்லாம் சேர்ந்து அதுக்கு ஒரு சாஃப்ட்வேரை இன்ஸ்டால் பண்ணிடுது. அந்த சாஃப்ட்வேர் தான் நம்மளோட நம்பிக்கைகள். இப்ப நாம வளர்ந்த பிறகும் அந்த பழைய சாஃப்ட்வேர் தான் நம்ம வாழ்க்கையை இயக்கிக்கிட்டு இருக்கு.
இதுக்கு ரெண்டு சூப்பரான உதாரணங்கள் கொடுத்திருக்காங்க. முதல் நம்பிக்கை, பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்படி ஒரு சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் ஆயிருந்தா அதனால என்ன ஆகும்?
என்ன ஆகும்னா, உங்க ஆழ்மனம் உங்களை அறியாமலேயே அதுக்கு ஏத்த மாதிரி முடிவுகள் எடுக்கும். ஒரு நல்ல சம்பளத்தோட வேலை வாய்ப்பு வந்தா கூட இது நமக்கு செட் ஆகாதுன்னு மனசுக்குள்ள ஒரு தயக்கம் வரும்.
சரி,
சம்பள உயர்வு கேட்க வேண்டிய இடத்துல வாய் திறக்காம அமைதியா இருந்துடுவோம். ஏன்னா பணம் கஷ்டங்கிற அந்த மூல நிரல், அதாவது கோர் ப்ரோக்ராம், உங்களை ஜெயிக்க விடாம தடுக்கும்.
அதுக்கு நம்ம ஜெயிக்கிறது ஒரு அந்நியமான விஷயம், அப்படிதானே?
அதேதான். அதுக்கு அது பரிச்சயமில்லாத ஒண்ணு.
அதே மாதிரி இரண்டாவது நம்பிக்கை, நான் ஒரு திறமையான மற்றும் நம்பிக்கையான தலைவர். இந்த சாஃப்ட்வேர் இருந்தா
அதுக்கு நேர்மாறா நடக்கும். ஒரு கஷ்டமான ப்ராஜெக்டை தைரியமா முன்னாடி நின்னு செய்வீங்க, புது பொறுப்புகளை தேடி போவீங்க.
ஓகே.
ஏன்னா உங்க ஆழ்மனம் உங்களை ஒரு தலைவரா ஏத்துக்கிடுச்சு. அது உங்களுக்கு சாதகமா வேலை செய்யும். அதனால தான் நம்ம பலர் சந்திக்கிற அந்த Imposter syndrome, அதாவது நான் இந்த வெற்றிக்கு தகுதியானவன் இல்லைங்கிற உணர்வுக்கு காரணம் வெறும் மன உறுதி குறைபாடு இல்ல.
அப்போ அதுக்கு என்னதான் காரணம்?
இந்த இம்பாஸ்டர் சிண்ட்ரோமுக்கு காரணம் நம்ம ஆழ்மனம் நம்மள பாதுகாக்க முயற்சி பண்ணுது.
பாதுகாக்கவா? அது எப்படி?
ஆமா, புது வெற்றி, புது சூழல் எல்லாமே அதுக்கு ஒரு நிச்சயமற்ற தன்மை, ஒரு அன்சர்டனிட்டி. அதனால நீ இதுக்கு தகுதியானவன் இல்ல, பழைய இடத்துக்கே திரும்பி போயிடு, அங்கதான் நீ பாதுகாப்பா இருப்பன்னு ஒரு சிக்னல் அனுப்புது.
ஓ, கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளேயே இருக்க சொல்லுது.
சரியா சொன்னீங்க. நம்ம ஆரம்பத்துல பேசின அந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியருக்கு நடக்கிறது இதுதான். அவரோட ஆழ்மனம் அவர் அந்த ப்ரொமோஷன்கிற ஆபத்துல இருந்து பாதுகாக்க பாக்குது.
ஓகே, இப்போதான் எனக்கு ஒரு விஷயம் பளிச்சுன்னு புரியுது. நம்ம வாழ்க்கையில சில பேட்டர்ன்ஸ் திரும்ப திரும்ப நடக்கும். ஒரே மாதிரி தவறுகளை செய்வோம், ஒரே மாதிரி உறவுகள்ல சிக்குவோம். இதுக்கெல்லாம் காரணம் அந்த பழைய சாஃப்ட்வேர் தான்.
ஆமா,
சரி, இப்ப முக்கியமான கேள்வி, இந்த பழைய சாஃப்ட்வேரை அப்டேட் பண்ண முடியுமா? அதுக்கு இந்த ஆதாரம் ஏதாவது வழி சொல்லுதா?
நிச்சயமா. இதுதான் அந்த விவாதத்தோட மிக முக்கியமான பகுதி. அந்த பழைய நிரலாக்கத்தை மாற்றி நமக்கு வேணுங்கிற மாதிரி புது நிரலை எழுத முடியும்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
சூப்பர்.
அதுக்கு மூணு சக்தி வாய்ந்த கருவிகளை நமக்கு கொடுக்குது.
அருமை. அதுல முதல் கருவி என்ன?
முதல் கருவி உறுதிமொழிகளின் சக்தி, அதாவது the power of affirmations. இது நேர்மறையான சக்தி வாய்ந்த வாக்கியங்கள். உதாரணத்துக்கு, நான் ஒவ்வொரு நாளும் வெற்றிய நம்பிக்கையுடன் ஈர்க்கிறேன்.
ஆனா அது வேலை செய்யுமா? சும்மா ஒரு வரிய திரும்ப திரும்ப சொல்றதுனால எப்படி ஒரு ஆழமான நம்பிக்கை மாறும்? நிறைய பேர் இதை முயற்சி பண்ணி பலன் இல்லைன்னு சொல்றாங்களே.
நீங்க கேட்டது ஒரு மிக முக்கியமான கேள்வி. இதுல ஒரு நுணுக்கம் இருக்கு. வெறும் வார்த்தைகளை கிளிப்பிள்ளை மாதிரி சொல்றதுல அர்த்தம் இல்ல. உங்க ஆழ்மனம் ஒரு தோட்டக்காரன் மாதிரி.
ம் சரி.
நீங்க ஒரு விதைய விதைக்கிறீங்க, ஆனா அந்த விதை அந்த மண்ணுக்கு ஏத்ததா இருக்கணும். உதாரணத்துக்கு, உங்க பேங்க்ல ஆயிரம் ரூபாய் தான் இருக்கு. ஆனா நீங்க நான் கோடீஸ்வரன் நான் கோடீஸ்வரன்னு சொன்னா உங்க ஆழ்மனம் அதை நம்பாது.
அது பொய்ன்னு அதுக்கு தெரியும்.
ஆமா, அது உங்க புறமனசோட சண்டை போடும். என்னடா அது பொய் சொல்றன்னு கேக்கும்.
அப்ப எப்படிப்பட்ட உறுதிமொழிகளை உருவாக்கணும்?
நம்ம மனசு ஏத்துக்கிற மாதிரி இருக்கணும். நான் கோடீஸ்வரன்னு சொல்றதுக்கு பதிலா பணத்தை ஈர்க்கும் வாய்ப்புகளை நான் ஒவ்வொரு நாளும் உருவாக்குகிறேன்னு சொல்லலாம்.
ஓ, இது கொஞ்சம் நம்புற மாதிரி இருக்கு.
ஆமா, அல்லது நிதி சுதந்திரத்தை நோக்கிய சரியான பாதையில் நான் பயணிக்கிறேன்னு சொல்லலாம். இத திரும்ப திரும்ப உணர்வுபூர்வமா சொல்லும்போது ஆழ்மனம் மெதுவா அதை ஏத்துக்க ஆரம்பிக்கும்.
அப்போ அந்த சாஃப்ட்வேர் என்ஜினியர் நான் தகுதியானவன் இல்லேன்னு சொல்றதுக்கு பதிலா
பதிலா இந்த நேர்காணலுக்கு தேவையான அனைத்து திறமைகளும் என்னிடம் இருக்கிறதுன்னு தினமும் சொல்லி பழகலாம்.
அருமை. வார்த்தைகள் ஒரு வழி. ஆனா நம்ம ஆழ்மனம் வார்த்தைகளை விட சித்திரங்களால, அதாவது படங்களால தான் அதிகமா யோசிக்கும்னு சொல்றாங்களே, அது உண்மையா? அப்ப அடுத்த கருவி அது சம்பந்தப்பட்டதா?
மிகச்சரியா சொன்னீங்க. ரெண்டாவது கருவி காட்சிப்படுத்துதலின் கலை, the art of visualisation.
Visualisation.
ஆமா, இது உறுதிமொழிகளுக்கு விட ஒரு படி மேலானது. ஏன்னா உங்க ஆழ்மனதிற்கு நிஜமான அனுபவத்திற்கும் நீங்க ரொம்ப தெளிவா கற்பனை செஞ்ச அனுபவத்திற்கும் வித்தியாசம் தெரியாது.
கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. அப்போ நம்ம மூளையை ஏமாத்த முடியுமா?
ஏமாத்துறதுன்னு சொல்ல முடியாது, பயிற்சி கொடுக்கறதுன்னு சொல்லலாம். இங்க ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு. நம்ம மூளை ஒரு விஷயத்தை கற்பனை செய்யும் போது நிஜமா அது நடக்கும்போது எந்த நரம்பு மண்டலங்கள் தூண்டப்படுமோ அதே மண்டலங்கள் தான் தூண்டப்படுதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
ம். ஓ, அப்படியா?
அதனாலதான் விளையாட்டு வீரர்கள் ஒரு போட்டியில ஜெயிக்கிறத மனசுக்குள்ள திரும்ப திரும்ப ஓட்டி பார்ப்பாங்க. இது வெறும் மனோதிடம் மட்டும் இல்ல, இது ஒரு நரம்பிய பயிற்சி, ஒரு நியூரலாஜிக்கல் ரிஹர்சல்.
அவங்க மூளை அந்த வெற்றிக்கு ஏற்கனவே பழகிடுது.
அதேதான்.
அப்போ நம்ம சாஃப்ட்வேர் என்ஜினியர் இதை எப்படி பயன்படுத்தலாம்?
அவர் தினமும் ஒரு அஞ்சு நிமிஷம் தனியா உட்கார்ந்து அந்த ப்ரமோஷன் இன்டர்வியூல இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணணும்.
ஓகே.
கேட்கப்படுற கேள்விகளுக்கு நம்பிக்கையா பதில் சொல்ற மாதிரி, இன்டர்வியூ பண்றவங்க முகத்துல ஒரு திருப்தி தெரியற மாதிரி, கடைசியா அவங்க கை குலுக்கி வாழ்த்துக்கள் உங்களுக்கு தான் இந்த வேலை அப்படின்னு சொல்ற மாதிரி மனக்கண்ணுல பார்க்கணும்.
எல்லாத்தையும் விவரமா பார்க்கணும்.
ஆமா, அந்த வெற்றி கிடைச்சதும் அவர் தோள்கள் எப்படி நிமிர்ந்திருக்கும், அவர் முகத்துல என்ன மாதிரி ஒரு புன்னகை மலரும், அந்த சந்தோஷத்தை உண்மையா உணரணும். அப்படி செய்யும்போது அவரோட ஆழ்மனம் அந்த வெற்றியை ஒரு நிஜமான அனுபவமா பதிவு செஞ்சுக்கும்.
அப்போ நிஜ இன்டர்வியூ அன்னைக்கு பயத்துக்கு பதிலா ஒரு பரிச்சயமான உணர்வு தான் அவருக்கு இருக்கும்.
கரெக்ட்.
வாவ், இது ரொம்ப சக்தி வாய்ந்ததா தெரியுது. சரி, மூணாவது கருவி என்ன?
மூணாவது கருவி சூழலின் முக்கியத்துவம், the importance of environment.
Environment.
ஆமா, நாம எதை உள்ளுக்குள்ள அனுப்புறோமோ அதுதான் நம்ம ஆழ்மனசோட உணவா மாறுது. நீங்க படிக்கிற புத்தகங்கள், நீங்க பார்க்கிற செய்திகள், நீங்க பழகுற மனிதர்கள் எல்லாமே உங்க ஆழ்மனசுக்குள்ள போற தகவல்கள் தான்.
இது கொஞ்சம் மிகையா தெரியலையா? நம்ம சுத்தி இருக்கிறவங்க நம்மள அவ்வளவு பாதிப்பாங்களா?
இல்ல, இது மிகைப்படுத்தல் இல்ல. யோசிச்சு பாருங்க, ஒரு செடியை நச்சுத்தன்மை உள்ள மண்ணுல வச்சா அது எப்படி வளரும்?
வளராது, வாடிடும்.
நம்ம மனசும் அப்படிதான். தொடர்ந்து எதிர்மறையான செய்திகளையோ எப்ப பார்த்தாலும் குறை சொல்ற நண்பர்களையும் கேட்டுக்கிட்டே இருந்தா அதுதான் நம்ம இயல்பா மாறிடும்.
ம்
இந்த ஆதாரம் இத உணர்ச்சி தொச்சு, அதாவது இமோஷனல் கண்டேஜியன்னு சொல்லுது. ஒருத்தரோட பயமோ சந்தேகமோ ஈஸியா நமக்கும் தொத்திக்கும்.
ஓ, அப்போ நம்ம சர்க்கிள கவனமா தேர்ந்தெடுக்கணும்.
நிச்சயமா. உங்களை ஊக்கப்படுத்துற, உங்க வளர்ச்சியை விரும்புற மனிதர்களோட நேரத்தை செலவிடுறது உங்க ஆழ்மனசுக்கு நீங்க கொடுக்கிற சிறந்த டானிக்.
அப்போ இந்த மூணு கருவிகள், உறுதிமொழிகள், காட்சிப்படுத்துதல் மற்றும் நேர்மறையான சூழல், இது செஞ்சா உடனே மாற்றம் வந்துடுமா?
இங்கதான் நம்ம எல்லாரும் ஒரு தவறு பண்றோம். இந்த ஆதாரம் ரொம்ப அழுத்தமா சொல்ற ஒரு விஷயம் தொடர்ச்சி, கன்சிஸ்டன்சி.
கன்சிஸ்டன்சி.
ஆமா, இது ஒரு நாள்ல நடக்கிற மேஜிக் இல்ல. ஒரே நாள்ல ஜிம்முக்கு போயிட்டு சிக்ஸ் பேக் எதிர்பார்க்க முடியாது இல்லையா?
முடியாது.
தினமும் கொஞ்சம் கொஞ்சமா பயிற்சி செய்யணும். அதே மாதிரி தான் இதுவும். தினமும் கொஞ்ச நேரம் ஒதுக்கி இதை செய்வது தீவிரமா ஒரே நாள்ல ஒரு மணி நேரம் செய்யறதை விட அதிக பலனளிக்கும்.
அப்போ மெதுவா ஆனா உறுதியா ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்.
கரெக்ட். இது உங்க ஆழ்மனதின் பழைய பாதையை அழிச்சு ஒரு புது வெற்றிகரமான பாதையை உருவாக்குற ஒரு செயல்முறை.
அப்படியானால் இந்த முழு விவாதத்திலிருந்தும் நீங்க எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னன்னு சுருக்கமா சொல்லணும்னா மூணே விஷயங்கள் தான்.
சொல்லுங்க.
ஒன்னு, உங்க ஆழ்மனம் தான் உங்க வாழ்க்கையை இயக்குற சக்தி வாய்ந்த இன்ஜின். அது தெரியாம நாம வெறும் டிரைவர் சீட்ல உட்கார்ந்துட்டு இருக்கோம்.
ம்
ரெண்டு, உங்க தற்போதைய வாழ்க்கை உங்க கடந்த காலத்துல இன்ஸ்டால் ஆன பழைய சாஃப்ட்வேரோட விளைவு. அது நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் அது நீங்க எழுதுனதில்ல.
ஆமா, அது நமக்கு எழுதப்பட்டது.
ஆனா நல்ல செய்தி என்னன்னா, மூணாவதா உறுதிமொழிகள், காட்சிப்படுத்துதல் மற்றும் சரியான சூழல் மூலமா அந்த பழைய சாஃப்ட்வேரை நீங்களே அப்டேட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச ஒரு புது வாழ்க்கையை உருவாக்க முடியும்.
சரியா சொன்னீங்க.
இதன் அர்த்தம், நீங்க உங்க சூழ்நிலைகளின் கைதிகள் அல்ல, நீங்க உங்க யதார்த்தத்தை உருவாக்கும் சிற்பிகள்.
நாம தான் சிற்பிகள்.
ஆமா, அந்த சக்தி வாய்ந்த ஒளி உங்களுக்குள்ளேயே இருக்கு. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் அதை எப்படி பயன்படுத்துவது என்று கற்றுக்கொள்வதுதான்.
நீங்க கொடுத்த இந்த ஆதாரம் ஒரு சின்ன சவாலோட முடியுது. அதே நான் உங்களுக்கும் கொடுக்கறேன்.
ஓ, சரி.
இன்னைக்கு இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இதுல நாம பேசின ஏதாவது ஒரு சின்ன செயலை செய்யுங்க. உங்க இலக்கு சம்பந்தமா ஒரு நேர்மறையான உறுதிமொழிய ஒரு பேப்பர்ல எழுதுங்க.
இல்லன்னா
அல்லது ஒரு அஞ்சு நிமிஷம் உங்க வெற்றி உங்களுக்கு கிடைச்சிட்ட மாதிரி மனக்கண்ணுல பாருங்க. உங்க வாழ்க்கையோட புதிய அத்தியாயத்தின் முதல் வரியாக அது இருக்கட்டும்.
அருமையான சவால். இறுதியாக இந்த ஒரு விஷயத்தை மட்டும் யோசிச்சு பாருங்க.
ஹம்
உங்க ஆழ்மனம் நீங்க பிறந்ததிலிருந்து கேட்ட, பார்த்த, உணர்ந்த ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் ஒருபோதும் மறக்காமல் ஒரு பிரம்மாண்டமான லைப்ரரியில சேமித்து வைத்திருக்கிறது என்றால், நீங்க இதுவரை பயன்படுத்தாத எவ்வளவு பெரிய அறிவு மற்றும் அனுபவத்தின் களஞ்சியம் உங்களுக்குள் உறங்கிக் கொண்டிருக்கிறது.
வாவ்!
அந்த லைப்ரரியை திறந்து பார்க்க நீங்க தயாரா?